நேத்து விஜயோட தவெக கட்சி ஒரு பதிவு செய்யப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்குதுன்னு ஒரு செய்தி வருது. அதாவது அன்ரெகனைஸ்டு ஸ்டேட் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி, அதாவது அங்கீகரிக்கப்படாத அதே சமயம் பதிவு செய்யப்பட்ட மாநில கட்சியா தவெகவுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது அப்படின்னு ஒரு செய்தி வருது. அது ஒன்றும் இல்லைங்க, அந்த கட்சியோட ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு அது ஒரு ஸ்டேட் ரிஜிஸ்டர்ட் பார்ட்டியாக கன்ஃபார்ம் ஆயிருக்குது, அவ்வளவுதான். அதை வரவேற்று நொன்னன் சீமான் ஒரு வாழ்த்து அறிக்கை வெளியிடுறாரு. வழக்கமா சீமானோட அறிக்கைகள்ல இருக்கிற கிறுக்குத்தனங்களையெல்லாம் கண்டிச்சு நாம தான் பேசுவோம். ஆனா நேத்து ஒரு மாற்றமா அறிக்கையில இருக்கிற கிறுக்குத்தனங்களையெல்லாம் தம்பிகள் காரி துப்பியிருந்தானுங்க. இன்ஃபேக்ட் அந்த அறிக்கையே ஒரு நான்சென்ஸ் அப்படின்னு நொன்னனை பிடிச்சி தம்பிகள்லாம் கடி கடின்னு கடிச்சிருந்தானுங்க. அதுவும் அண்ணன் மாதிரியே அழகான தமிழ் வார்த்தைகளை போட்டு ஆத்தா அம்மா அவனே இவனே வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறியா இல்லை வேற ஏதாவது திங்கிறியா, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு 4 பேர்த்துக்கிட்ட வாங்கி குடிக்கலாம், எங்களை பத்தியெல்லாம் என்ன நினைச்ச அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நொன்னனை பிடிச்ச தம்பிகள்லாம் கடி கடின்னு கடிச்சு வச்சிருந்தானுங்க. தம்பிகளுடைய இந்த கடுப்புக்கு காரணம் என்ன? அது இல்லாம நொன்னன் சீமான் விஜய ஒரு நிலையாவே ரொம்ப நாளா லவ்விக்கிட்டு இருக்கிறாருல, அந்த பக்கம் இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னாலும் பல தடவை செருப்பை எடுத்து காட்டி பிஞ்ச செருப்பை விட்டு அடிச்சு காரி துப்பி இன்னும் என்னென்னமோ பண்ணி இதுக்கு மேல என் பின்னாடி வந்தீங்கன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம் பாத்துக்க அப்படின்னு விஜய் பல தடவை மிரட்டியும் அண்ணன் ஒரு தலை காதலோட ஓலையில எழுதின லவ் லெட்டரை தூக்கிக்கிட்டு, அதாவது தமிழ் தேசிய முறைப்படி பண ஓலையில எழுதின லவ் லெட்டரை தூக்கிக்கிட்டு விஜய் பின்னாடியே திரியிறாரு. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு பின்னாடி இருக்கிற அண்ணனுடைய தொலைநோக்கு பார்வை தான் என்ன? இதையெல்லாம் டீட்டெயிலா பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், மேட்ரு என்னன்னா, நேத்து விஜய்க்கு சீமான் வெளியிட்ட அந்த வாழ்த்து அறிக்கையில இருந்த ஒரு வார்த்தை தான் தம்பிகளை நெம்ப கடுப்பை கிளப்பி விட்டுருக்குது. அண்ணன் மேலேயே பாஞ்சி பெறாண்ட வேண்டிய அவசியம் தம்பிகளுக்கு அந்த ஒரு வார்த்தையை கண்டுதான் வந்திருக்குது. அதாவது நொன்ன வாழ்த்து அறிக்கை என்னவோ பொத்தம்போதுவா தான் விட்டுருக்கிறாரு. அதாவது இப்படி ரெஜிஸ்டர்டு பார்ட்டியா மாறின தவெகவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு இதுக்கு அரும்பாடுபட்ட விஜய்க்கு வாழ்த்துக்கள், புசி ஆனந்துக்கு வாழ்த்துக்கள் மற்றும் தவெகவிடம் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சொந்த பந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி தவெக நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு அண்ணன் ஒருத்தர் விடாம வாழ்த்தி இருந்தாரு. இதுல இந்த புசி ஆனந்துங்கிற பேரை பார்த்தா தம்பிகள்லாம் செம்ம கடுப்பாயிட்டானுங்க. யோ என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கிற, புசி ஆனந்தெல்லாம் ஒரு ஆளுன்னு அவர் பேர் குறிப்பிட்டு நீ வாழ்த்து அறிக்கை வெளியிடுறனா எங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு உனக்கு எப்படி இருக்குது? இன்ஃபேக்ட் விஜய்க்கு வாழ்த்து சொல்றதே ஒரு வகையில நான்சென்ஸ் தான். ஏன்னா வாழ்த்துங்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுவாங்க. விஜய் அப்ப கட்சி ஆரம்பிச்சாரு, அன்னைக்கு அதை வரவேற்று வாழ்த்து அறிக்கை வெளியிட்டா ரைட்டு. அதுக்கப்புறம் எதுக்கெடுத்தாலும் வாழ்த்தா, எலெக்ஷன்ல நிக்கலன்னா வாழ்த்து, உனக்கு ஆதரவு இல்லைன்னா வாழ்த்து, எந்த நாய்க்கும் என்னோட ஆதரவு கிடையாதுன்னு உன்னையே காரி துப்புனா அதுக்கு ஒரு வாழ்த்துன்னு வளைச்சு வளைச்சு கொடி அறிமுகப்படுத்தினா வாழ்த்து, இப்ப கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணா வாழ்த்துன்னு வளைச்சு வளைச்சு வாழ்த்திக்கிட்டு இருக்கிறிய. எங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? அதுலயும் புசி ஆனந்தையெல்லாம் பேர் குறிப்பிட்டு வாழ்த்துறேன்னா அப்புறம் என்ன சொல்றது? நீ எல்லாம் என்ன ஜென்மம்ங்கிற ரேஞ்சுக்கு தம்பிகள்லாம் எகிரி எகிரின்னு எகிரிட்டானுங்க. தம்பிகள்லாம் தங்களோட கடுப்பை வேற எங்கேயும் போய் காட்டல. அண்ணன் அபிஷியலா அவர் ட்விட்டர் ஹேண்டல்ல தான் அந்த அறிக்கையை வெளியிடுறாரு. அதுக்கு ரிப்ளைன்னு போட்டு தாக்கிட்டானுங்க. அண்ணனை அங்கேயே பிடிச்சி கடி கடின்னு கடிச்சு வச்சுட்டானுங்க. என்ன இப்படி வளைச்சு வளைச்சு நக்கிறிய, நாக்கு நரம்பெல்லாம் செத்து போற அளவுக்கு நக்கிறிய, இந்த நக்கிர வித்தையை எங்கனே கத்துக்கிட்டேன்னு ஒரு தம்பி சீர்றான். எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? இதுதான் உங்க தமிழ் தேசியமா? நீங்க இன்னும் வாழ்த்து சொல்லாத விஷயம்னு பார்த்தா விஜயோட வீட்டு நாய் குட்டி போட்டதுக்கும் புசி ஆனந்த் வீட்டு பூனை குட்டி போட்டதுக்கும் தான் வாழ்த்து சொல்லல. அதுக்கும் வாழ்த்து சொல்லிட்டீங்கன்னா உங்களோட தமிழ் தேசிய பாடியை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு நாங்களும் பொழப்ப பார்க்க போவோம், எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு இன்னொரு தம்பி சீர்றான். அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு தம்பி என்னங்கிறான், இனிமே இந்த மாதிரியெல்லாம் வளைச்சு வளைச்சு வாழ்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க தொடர்ந்து உங்களை ஆதரிக்கிறத பத்தியெல்லாம் யோசிக்க வேண்டி வரோம். நீங்க என்ன விஜயை ஆதரிக்கிறது, வாழ்த்து மடல்லாம் வெளியிடுறது, அதுக்கு நேரடியாக நாங்க விஜயை வாழ்த்திட்டு போக மாட்டோமா, இடையில நீங்க எதுக்குன்னு சில தம்பிகள்லாம் விவரமாலாம் பேசுறானுங்க. ஆக்சுவலா தம்பிகளை நாம தான் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம் போல. சீமான் தம்பியா இருந்தான்னா அவன் தத்தியா தான் இருப்பான், தற்குறி முண்டமா தான் இருப்பான், அவனுக்கு சூடு சொரண அறிவுங்கிறதெல்லாம் துளி கூட இருக்காத, அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு கூமுட்டைகளின் கூடாரம் அப்படின்னு சீமான் தம்பிகளை நாம தான் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம் போல. ஆனா அவனுங்க இந்த விஷயத்துல நொன்னங்கிட்ட கரெக்டா கேள்வி கேட்கிறானுங்க. நீ என்னத்துக்கு இடையில விஜய நீ வாழ்த்துற, உன்னங்க நாங்க ஆதரிக்கணுமா, என்ன கூந்தலுக்கு நீ இடையில விஜய் ஆதரிக்கிறதுனா அதை நாங்களே ஆதரிச்சுட்டு போறோம் அப்படின்னு விவரமா கேள்வியெல்லாம் கேட்கிறானுங்க. பரவாயில்ல, இந்த விஷயத்துல நொன்னனோட பூலவாக்கு என்னன்னு புரிஞ்சு ஒரு 4 தம்பிகளாவது நொன்னங்கிட்ட இருந்து தப்பிச்சா நமக்கு சந்தோஷம்தான். அது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் தம்பிகளை செமத்தியா கடுப்பை கிளப்பி விடுது. அதாவது விஜய் காங்கிரஸோட இணக்கமா இருக்கிறத தான் விரும்புறாருங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமும் நொன்ன ஓட்ட மாதிரியான தம்பிகள்லாம் இன்னும் விஜய்க்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கிறது தம்பிகள் மத்தியில ஒரு பெரிய கடுப்பை கிளப்பி விட்டுருக்குது. ஆக்சுவலா காங்கிரஸோட விஜய் இணக்கமா இருக்க விரும்புறாருங்கிற இந்த நியூஸ் எல்லாம் நான் எப்படி பாக்குறேன்னா, விஜய் தான் ஒரு சங்கி கிடையாதுன்னு நம்மளையெல்லாம் நம்ப வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நியூஸுகளை வலுக்கட்டாயமா கசிய விடுறாருங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். அது இல்லாம விஜய் சங்கி கிடையாதுன்னு நம்மளையெல்லாம் நம்ப வைக்கிற முயற்சியில நம்மூர் சங்கிகள்லாம் ஆல்ரெடி தீவிரமா இறங்கிட்டாங்க. இன்னைக்கு காலையில அர்ஜுன் சம்பத் என்னங்கிறாரு, அவர் ஜோசப் விஜய்ங்க, ஜோசப் விஜய் எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாரு, அவரு ஈஸ்டர் ரம்ஜானுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாரு, இந்து பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல மாட்டாரு அப்படின்னு அர்ஜுன் சம்பத் ஆல்ரெடி அட்டாக் ஆரம்பிச்சிட்டாரு.
அதே மாதிரி பிஜேபி கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான கோலாகல சீனிவாஸ், அந்த பேராசிரியர் ராம சீனிவாசன் வகையறாக்கெல்லாம் அதே தான் சொல்றாங்க. அவர் இந்து விரோத அரசியலை தாங்க கையில் எடுக்கிறாரு. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் என்ன மாதிரியான இந்து விரோத அரசியலை பண்ணுதோ அந்த அரசியலை பண்ணதான் அவரும் விரும்புறாரு. அதனாலதான் அவர் விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல அப்படின்னு ஆல்ரெடி விஜய் சங்கி கிடையாதுன்னு நம்மளையெல்லாம் நம்ப வைக்கிற முயற்சியை சங்கிகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் விஜயோட அரசியல் வருகைங்கிறத திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்தினா அது ஆட்டோமேட்டிக்கா பிஜேபிக்கு தான் ஃபேவரா போய் முடியும். திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் பலவீனப்பட்டு தன்னோட செல்வாக்கை இழந்தா ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாடு மக்கள் தேசிய கட்சியான பிஜேபியை தான் நம்பிக்கையா பார்ப்பாங்க. ஸ்டேட் பார்ட்டியை வேற ஒரு ஸ்டேட் பார்ட்டியெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அது பிஜேபி தான் இந்தியா முழுக்க இருக்கிற கட்சி, அதுதான் ஒரு வலிமையான அமைப்பு, அதுதான் நமக்கு பாதுகாப்புங்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுப்பாங்க. ஸோ விஜயுடைய திராவிட கட்சிகளை பலவீனப்படுத்துற, குறிப்பா திமுகவை பலவீனப்படுத்துற அந்த முயற்சி வெற்றி பெற்றா அது ஆட்டோமேட்டிக்கா பிஜேபிக்கு தான் ஃபேவரா போய் முடியும். ரங்கராஜ் பாண்டேலாம் ஆல்ரெடி அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. 2031 எதிர்கட்சி, அதுவே 2036 தமிழ்நாட்டில் பிஜேபி ஆளுங்கட்சி அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடக்கணும்னா அடுத்த 10 வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தங்களோட செல்வாக்கை பெருமளவுக்கு இழக்கணும். ஸோ திராவிட கட்சிகளை செல்வாக்கு இழக்க வைக்கிற வேலையை தமிழ்நாட்டில் யார் செஞ்சாலும் அவங்கள ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி ஆதரிக்கும், இன்க்ளூடிங் விஜய். ஸோ விஜய்க்கு பிஜேபியோட ஆதரவுங்கிறது பரிபூர்ணமாக இருக்கும். இதில் இருக்கிற சிக்கல் என்னன்னா, சங்கி முகத்தோட தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை வீழ்த்துறதுங்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அதனால விஜய் சங்கி கிடையாதுங்கிற அந்த பிரச்சாரத்தை பிஜேபி தொடர்ந்து பண்ணும். தங்களுக்கு எதிராகவும் விஜய் அரசியல் பண்றாருங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவாக அவங்க தொடர்ந்து செட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. பார்க்கலாம், எப்படியும் வரும் நாட்கள்ல விஜயுடைய அந்த சங்கி முகம் வெளிப்படத்தானே செய்யும், பார்த்துக்கலாம், அப்போ வச்சு செய்வோம். மற்றபடி சீமான் விஜய்க்கு வளைச்சு வளைச்சு வாழ்த்து சொல்ற அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மேட்டர்கள் தான் அதுக்கு பின்னாடி இருக்க முடியும். ஒன்று, நாம ஒரு சங்கி, விஜய் ஒரு சங்கி, ஒரு சங்கியை இன்னொரு மங்கி மதிக்கலாம் எப்படி, நாமளே மதிக்கலாம் எப்படி அப்படிங்கிற ரேஞ்சில் நொன்ன விஜய்க்கு வாழ்த்து சொல்லலாம். ரெண்டாவதா, விஜயால நீண்ட நெடுங்காலமெல்லாம் ஓட்டு அரசியல்ல தாக்கு பிடிக்க முடியாது, சீக்கிரமே அவர் சினிமா நடிக்க போயிடுவாரு அப்படிங்கிற எண்ணம் நொன்னனுக்கு வலுவா இருக்கலாம். அப்படி அவர் சீக்கிரமே சினிமா நடிக்க போயிட்டா விஜயுடைய ரசிகர்களை தன்பால் ஈர்க்கிறது ரொம்ப ஈஸியா போயிடும். ஏன்னா நான் எப்பயாவது விஜய் எதிர்த்து பேசியிருக்கேனா, எப்பயுமே விஜய் என் தம்பி தான், ஸோ விஜய் ரசிகர்கள்லாம் எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு ஈஸியா விஜய் ரசிகர்களை தாம் பக்கம் ஈர்த்தரலாம்னு நொன்ன தொலைநோக்கு பார்வையோட ஒரு கணக்கை போடலாம். இல்லைன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி எப்படியும் சீமானோட ஓட்டுங்கிறதும் விஜயோட ஓட்டுங்கிறதும் ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒன்று தான். பெரும்பாலும் 2K கிட்ஸுகள் தான் சீமானை ஆதரிக்கிறாங்க, அவங்க தான் நாளைக்கு விஜயை ஆதரிக்க போறாங்க. ஸோ விஜய் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல தொடர்ந்து இருந்தா சீமான் கட்சியை ஊத்தி மூட வேண்டியதான் அண்ணனுடைய ஓட் பர்சன்டேஜுங்கிறது பழையபடி 3 4ன்னு நக்கிட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற உண்மை சீமானுக்கு தெளிவா புரிஞ்சிருக்குதே. அதனால எதுக்கு எதிர்காலத்தில் ஆகும்னு அண்ணன் இப்பவே துண்டு போட்டு வைக்கிறாரு, அதனாலதான் விஜயை வளைச்சு வளைச்சு வாழ்த்துறாரு அப்படிங்கிற மாதிரி நாம புரிஞ்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் நொன்னனுடைய அந்த வாழ்த்துங்கிறது இந்த 2-3 மேட்ருகளை பேஸ் பண்ணி தான் இருக்க முடியும். இதை தாண்டியெல்லாம் ஒரு கூந்தலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றபடி நொன்னன் சீமான் ஒரு டுபாக்கூர்னு புரியாம விஜய்க்கு சீமான் வளைச்சு வளைச்சு வாழ்த்து சொல்றதெல்லாம் சீமானோட ராஜதந்திரம். இப்படி விஜயை தொடர்ந்து வாழ்த்தி விஜயோட ஆதரவை பெற்று சீமான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற சில ஆம குஞ்சுகள் இன்னைக்கு இருக்க தான் செய்யுது. சீமான பெரிய ராஜதந்திரின்னு நம்புற சில கிறுக்கு ஆம குஞ்சுகள்லாம் இருக்க தான் செய்யுது. அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அடே கூமட்ட தற்கூரி முண்டாங்களா, உங்க நொன்னனோட விஜயோட ஃபேன் பேஸுங்கிறது ரொம்ப பெருசு. அது எல்லாத்துக்கும் மேல உங்க நொன்னனுக்கு விஜய் ஒரு தொழில் போட்டியாளர். விஜய தொழில் போட்டியாளராக பார்க்காம உங்க நொன்னை வளைச்சு வளைச்சு வாழ்த்திக்கிட்டு திரியிறாருன்னா என்ன அர்த்தம்? உங்க நொன்னை ஒரு டுபாக்கூர்னு அர்த்தம். உங்க நொன்னை ஊருக்குள்ள ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்துன்னு அர்த்தம். உங்க நொன்னனுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே இல்லைன்னு அர்த்தம். இப்போ திமுக விஜயோட அரசியல் வருகையை கண்டு பயப்படுதே அப்படின்லாம் பேசிக்கிறாங்களா? இன்ஃபேக்ட் அது உண்மைதான். விஜயோட அரசியல் வருகை திமுகவை பதட்டப்படுத்துதான். அவங்க விஜயோட அரசியல் வருகையை ரசிக்க மாட்டாங்க தான், அது உண்மைதான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்கள வீழ்த்துறதுக்காக தான் விஜய் வர்றாரு. அப்புறம் விஜயோட அவங்க கொஞ்சுவாங்களா? கண்டிப்பா எதுக்கு தான் செய்வாங்க. விஜயை வீழ்த்துறதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் செய்ய தான் செய்வாங்க. இன்ஃபேக்ட் அதிமுகவும் அப்படிதான். அதிமுக விஜய் மேல இப்போ ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னர்ல இருக்குதுன்னா, விஜய் இது வரைக்கும் தான் பிரைமரியா செகண்டரியாங்கிற விஷயத்தை தெளிவா சொல்லல. நான் பிரைமரி தான், நான் யாருக்கு கீழேயும் போக மாட்டேன், யாரா இருந்தாலும் எனக்கு கீழே வாங்கன்னு தான் ஒரு பிரைமரிங்கிறத விஜய் தெள்ள தெளிவா அபிஷியலா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாருன்னா அவ்வளவுதான். அதிமுகவும் விஜயை எதிரியா தான் பார்க்கும். இன்ஃபேக்ட் அப்படிதான் பார்க்கணும். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற அத்தனை பேரும் அப்படிதான் பார்ப்பாங்க. விஜயோட அரசியல் வருகையை தனக்கு எதிரான விஷயமா யாரு பார்க்கலையோ அவங்கெல்லாம் டுபாக்கூர்னு தான் அர்த்தம். அவங்களுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்க என்னத்தை முறுக்குனாலும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ உங்க நொன்ன சீமா விஜய் அரசியல் எதிரியா கருதலைன்னா உங்க நொன்ன சீமா டுபாக்கூர்னு தான் அர்த்தம். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு தத்தின்னு தான் அர்த்தம். அட்ரஸ் இல்லாத அனாமுத்துன்னு தான்டா அர்த்தம். அருவு கட்ட ஆம குஞ்சுகளா. விஜயோட அரசியல் வருகை யாரையெல்லாம் பதட்டப்படுத்துதோ அவங்களுக்கெல்லாம் தான் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அவங்க தான் உண்மையான அரசியல் கட்சின்னு அர்த்தம். இப்போ ஆல்ரெடி ஒரு பிசினஸை ஒருத்தன் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதே பிசினஸை அவனுக்கு போட்டியா எதிர்த்தாப்புலேயே இன்னொருத்தன் ஆரம்பிக்கிறான். அப்போ அவன் என்ன சொல்லுவான், இவன்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, அது இது ஜனநாயக நாடுப்பா, யார் வேணும்னாலும் என்ன பிசினஸ் வேணும்னாலும் பண்ணலாம், அவங்களோட பிசினஸ் அவங்களுக்கு, நம்மளோட பிசினஸ் நமக்கு, அவங்களால எல்லாம் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவன் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு சம்பிரதாயத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வாழ்த்து சொல்லுவான், அவ்வளவுதான். ஆனால் உள்ளுக்குள்ள அவன் என்ன நினைப்பான்னா, எப்படியும் இவனால நமக்கு நம்ம பிஸ்னஸ்க்கு பாதிப்பு வரும், ஸோ நம்ம பிஸ்னஸை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும், நம்ம சைடில் இருக்கிற தப்புகளை சரி பண்ணணும், இது எல்லாத்துக்கும் மேலே வாய்ப்பு இருந்தால் அவனோட பிஸ்னஸை கெடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பான். அப்படி நினைக்கிறவனால தான் ஒரு சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு அவன், அதாவது இவனுக்கு எதிராக புதுசாக கடை போட்டான் பார்த்தீங்களா, அவன் புது புது ப்ராடக்ட்டுகளாக லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், புது புது பிரான்ச்சுகளாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் எதுவுமே புரியாமல் அவன் ஒவ்வொரு புது விஷயம் பண்ணும்போதும் அவனுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருந்தா இவனை என்ன கணக்கில் சேர்த்துறது? இவன்லாம் ஒரு பிஸ்னஸ் மேனா? இவன் 6 மாசத்துல அட்ரஸ் இல்லாமல் போயிடுவான்னு அர்த்தம். தொழில் பண்ணுறதுக்கே இவன் லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். உங்கள் நொன்ன சீமான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அதுதான். உங்கள் நொன்ன ஆல்ரெடி ஆட்டத்திலேயே கிடையாதுன்னு அர்த்தம். உங்கள் நொன்னனுக்கு எந்த ஐடியாவும் கிடையாதுன்னு அர்த்தம். தம் கட்டி பார்ப்போம், முடியலன்னா கட்சியை கலைச்சிட்டு விஜய் கட்சியிலேயே சேர்ந்துடலாம்னு உங்கள் நொன்ன ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு தான் அர்த்தம். உங்கள் நொன்ன கடைஞ்செடுத்த டுபாக்கூர்னு தாண்டா அர்த்தம். ஆமை குஞ்சுகளா, தொழில் போட்டியாளர்களுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வாழ்த்து சொல்லலாம், வரவேற்கலாம், அவ்வளவுதான். ஓயாம ஒருத்தன் தன்னோட தொழில் போட்டியாளரையே வரவேற்று வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறான்னா அவன் 1ஆம் நம்பர் டுபாக்கூர்னு தான் அர்த்தம். நொன்னன் சீமான் கட்சியை கலைக்க போறாருங்கிற மாதிரி தானே நாம புரிஞ்சுக்க முடியும். அதுல என்ன வேற என்ன வெங்காயம் இருக்க முடியுங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.